நம்ம லஞ்ச் காம்போல செகண்ட் ஐட்டம் நம்ம சொன்னது இப்போ புடலங்காய் தயிர் பச்சடி. அதுக்கு ஒரு வாணலி, நான் சொன்ன மாதிரி புடலங்காவை தனியாக ஸ்டீம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இதுவும் நல்லா ஹைலேயே வச்சுக்கலாம். அப்போ தான் கடுகு தான் வெடிக்கும். பச்சடியில் கடுகு வேணான்றவங்க போட்டுக்க தேவையில்லை. பட் இது காய் புடலங்காய் பச்சடின்றதுனால ஒரு துளி உண்டு போடும்.
பாருங்கள், கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போது ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறது. இப்போது சிம் பண்ணிக்கிறேன். நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இப்போது தணலை த கட்டியாக வச்சுட்டு கொஞ்சமாக பெருங்காயம், எண்ணெயில் ஒன்றும் தேவையில்லை, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். அப்புறம் ஜீரகப்பொடி எடுத்து வச்சுருக்கிறது. நான் சொன்ன மாதிரி இந்த சில்லி பவுடர் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்களோட காரப்பொடி அவ்வளோவா காரமாக இருக்காது, அதனால் கொஞ்சம் அதிகமாக போடுறேன். இப்போ புடலங்காய் ஸ்டீம் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. அதை போட வேண்டியதுதான். இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸ்டீம் பண்ணி ரெடியாக இருக்கிறதுனால இதில் வதங்கணுன்றது கிடையாது. இப்போ கொஞ்சம் சிம்லேருந்து கொஞ்சம் ஹையாக வச்சுட்டோம்னா நம்ம போட்டிருக்க அந்த ஒரு டீஸ்பூன் எண்ணெய் பல பல பலன்னு மேலே வருது பாருங்கள். அதனால தான் நிறைய எண்ணெயெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வதக்கும் போதே அழகாக மேலே வந்துடும். பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளிட்டரிங்காக இருக்குது பாருங்கள். எண்ணெய் அவ்வளோ த கம்மியாக தான் விட்டது. நல்லா வனை அது மாதிரி சுருண்டு இருக்கும். நம்ம ஆல்ரெடி வேக வச்சதுனால வதங்கின மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ் கிடைக்குது. ஆனால் ஆனால் வதங்கலை. அதனால் அவ்வளோதாங்க ஆச்சு. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இங்கே நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இது கொஞ்சம் ஆறுனதும் கூட போடலாம், இல்லைன்னா அப்படியே கூட கலந்துடலாம். நீங்கள் உடனே சாப்பிட்ணுன்னாலும் உடனே கலந்து, ஏன்னா தயிர் ஜில்லுன்னு தானே இருக்கு, ஒன்றுமே இல்லை. சத்தான புடலங்காய் தயிர் பச்சடி லெஸ் தென் பத்து நிமிஷம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். நம்ம காம்போ ரைஸோட போக போகுது இது. நல்ல காம்பினேஷன் இது. நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை அதில் கலந்து காய் எதுவும் போடாமல் ப்ளெயினாக நம்ம கீ ரைஸ் பண்ணதுனால பச்சடி ரெடி ஆயிடுச்சு.